உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சந்தை திடல் தேவர் மகாலில் மதுரை மாவட்டம் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் உசிலம்பட்டி ஒன்றிய ஐந்தாவது மாநாடு நடைபெற்றது. உசிலம்பட்டி ஒன்றிய மாற்றுத்திறனாளிகள் ஐந்தாவது மாநாட்டில் மாவட்ட தலைவர் தவமணி தலைமையில் மாவட்ட செயலாளர் வி. முருகன், மாவட்ட பொருளாளர் பாண்டியன், உசிலம்பட்டி ஒன்றிய தலைவர் நாகராஜ், செயலாளர் சின்னச்சாமி, பொருளாளர் வீரையா ஆகியோர் முன்னிலையில் CPM ஒன்றிய செயலாளர் ராமர் மற்றும் உசிலம்பட்டி ஒன்றிய பகுதியில் இருந்து மாற்றுத்திறனாளிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தீர்மானமாக ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கும் உதவித்தொகையைப் போல தமிழ்நாட்டில் உதவித்தொகையை கூட்டி அதிகமாக வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை தொடர்ந்து வழங்க வேண்டும் உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
கிடைக்கக்கூடிய சலுகைகளை நம்மளே பெற்றுத் தருவது. அது போக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய வகையில் புதிய கோரிக்கைகளை நம்மளே
இங்கிருக்கும் உசிலம்பட்டி ஒன்றிய செயலாளர் திரு சின்னசாமி அவர்களை கல்லுப்பட்டி தலைவருக்கு குட்டி.
ஐந்தாவது மாநாடை சங்கத்தின் மாவட்ட தலைவர் தோழர் தவமணி அவர்கள் துவக்கி வைத்து பேசுவார். கிடைக்கக்கூடிய சலுகைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு முறைப்படி பெற்றுத் தருவது. அது ஏற்கனவே உங்கள்கிட்ட பல முறை பேசியிருக்கோம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் இயக்கத்திலையும் சொல்லியிருக்கோம். என்ன மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் ஐந்தாவது மாநாட்டிற்கு கொடியேற்றி வைத்த பழனியம்மாள் அவர்களே, இந்த மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய உசிலம்பட்டி ஒன்றிய தலைவர் பி. நாகராஜ் அவர்களே, ஒன்றிய
நடக்க இருக்குது. இந்த மாநாட்டை சங்கத்தினுடைய ஒன்றிய தலைவர் நாகராஜ் அவர்கள் தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ.